Welcome to LaksEServices channel. நம்ம நகல் ஆவணம் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கறதுக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் வரும். அந்த அடுத்த ஸ்டெப்பில் வந்து இ சர்வீஸுக்குள்ளே சர்ச் அண்ட் அப்ளை சிசின்னு கொடுங்க. இது கொடுத்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் டாக்குமெண்ட் வரும். இந்த சர்ச் டாக்குமெண்ட்டு கொடுத்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்காங்க. அடுத்து பர்சனல் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிவிட்டு பேமெண்ட்டுங்க ஆப்ஷன்ஸ் வரும். பேமெண்ட் ஆப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் கொடுக்கணும். இது எவ்வளோ பேமெண்ட்டுங்க அந்த அமௌண்ட்டு டீட்டெயில்ஸ் காமிக்கும். ஒவ்வொரு பேஜுக்கும் 10 rupees. So number of பேஜஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய டோட்டல் அமௌண்ட்டு மாறும். அதுக்கப்புறம் சப்மிட் பட்டன் கொடுத்தீங்கன்னா பே now, பே லேட்டர்னு ரெண்டு ஆப்ஷன் வரும். இதில் வந்து பே நவ் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் டீட்டெயில்ஸ்னு ஃபைனல் கன்ஃபர்மேஷன் கேட்டுட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த வாட்டி வந்து எகைன் கன்ஃபர்மேஷன் கேட்கும். எஸ் ஆர் நோ கொடுத்து எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்த வாட்டி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வரும். இது சப்மிட் கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகி எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் ஃபில் பண்ண எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு காமிக்கும். இந்த டீட்டெயில்ஸ்லாம் ரைட்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு மோட் ஆஃப் பேமெண்ட் செலக்ட் பண்ணுங்கள். அதில் என்இஎஃப்டி ஆர்ஜிஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். இந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணுங்கள். என்இஎஃப்டி ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து வந்து இந்த பாப்அப் மெனு வரும், எப்படி வந்து நம்ம பேமெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஒன்ஸ் வந்து இதை கிளிக் பண்ண வாட்டி உங்களுக்கு download mandate form அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா என்இஎஃப்டி டீட்டெயில்ஸ் எப்படி கொடுக்கணும், பிரான்ச் நேம் எல்லா டீட்டெயில்ஸும் இதில் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக.